திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோயில். இந்த ஆலயத்தின் வரலாறு மற்றும் ரகசிய பொக்கிஷங்கள் பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் காணுங்கள். திருவனந்தபுரம் ஸ்ரீ பத்மநாபசுவாமி கோவில் இந்தியாவின் கேரள மாநிலத்திலுள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற பெருமாள் கோயிலாகும். இக்கோவில் கேரளாவில் திருவனந்தபுரம் நகரத்திலுள்ள கோட்டைக்குள் அமைந்துள்ளது. இக்கோவில் ஆழ்வார்களால் பாடப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இக்கோவிலில் பத்மநாபசுவாமி அனந்த சயனம் எனப்படும் யோக நித்திரையில் முடிவற்ற உறக்க நிலை, துயிலும் நிலை ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். திருவிதாங்கூர் அரசர்கள் காலத்தில் இக்கோயில் பெரும் புகழுடன் விளங்கியது. பாதாள அறை. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் உமையம்மா ராணி எனும் ராணியின் ஆட்சிக்கால சமயம் முகில்கான் எனும் வெளிநாட்டினன் மணக்காடு எனும் பகுதியில் தங்கி இத்திருக்கோயிலை கொள்ளையடிக்க முயற்சி செய்தபொழுது திருவனந்தபுரத்து முஸ்லிம்களால் தாக்கி விரட்டப்பட்டான். இக்கோயிலில் ஆறு பாதாள ரகசிய அறைகள் உள்ளன. பாதாள அறைகள் பல நூற்றாண்டுகளாக திறக்கப்படாமல் இருப்பதால் அதை திறந்து பார்த்து உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்று கோரி சுந்தரராஜன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். உச்சநீதிமன்றம் இரு முன்னாள் நீதிபதிகள் அடங்கிய ஏழு பேர் குழுவை அமைத்து பாதாள அறைகளை திறந்து ஆய்வு நடத்த உத்தரவிட்டது. ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று ஆய்வு தொடங்கியது. சோதனையின் போது தங்கத்தாலான விஷ்ணு சிலை, விலை மதிக்கவே முடியாத அரிய வகை வைரங்கள், வைடூரியங்கள் கிடைத்தன. தூய தங்கத்தாலான ஒரு கிலோ எடை கொண்ட பதினெட்டு அடி நீளமுடைய நகைகளும் பைகள் நிறைய தங்க நாணயங்களும் அரிய வகை கற்களும் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மதிப்பு ஒரு லட்சம் கோடிக்கு மேல் இருக்கும் என கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு இந்த செல்வ வளத்தை தேச நலனுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கொச்சி பகுதியைச் சார்ந்த கிறிஸ்துவர் ஜேக்கப் மாப்பிலசேரி பொதுநல மனு செய்தார். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.